மீன் மசாலா வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொஞ்சம் கூட எடுத்துக்கிறேங்க. எப்போவுமே மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்கணும், அண்ட் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து மீனுக்கு கரம் மசாலா தனியாக ஒரு 1.25 ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு 1 டீஸ்பூன். அதுக்கப்புறம் சால்ட்டு வேணும்னா கூட பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்துட்டு நான் மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. 2 ஹவர்ஸ் ஆகிருக்குமா? 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக 2 o'clock செய்கிறோம். 2 மணி 3 மணி பிரியாணி மாதிரி 2 மணி ஆகிவிட்டது நேரம், பிக் பாஸ் மாதிரி. ஸோ இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் மீன் எடுத்து போட்டு நல்லா மசாலா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம அப்ளை பண்ணணும் மசாலா வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா கொஞ்சம் வந்து வினிகர் கூட சேர்த்துக்குங்க. தண்ணி கூட வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்படியே மசாலா வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி மசாலா போட்டால் போதுங்க. அப்படி இப்படி எடுத்துக்கலாம். எல்லா மீனும் மசாலா போட்டுட்டு பார்க்கலாம் வாங்க. மீன் மசாலா வந்து எல்லா மீனும் வந்து பொரிக்கிற மீன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு தான் ஆயிலில் பொரிக்க போகிறேன். ஸோ இதுக்கப்புறம் அப்படி இருக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இது வந்து 2 பேருக்கு ஷேரிங், என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும். ஸோ காலையில் இட்லிக்கு வந்து மீன் குழம்பு டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இப்போ வச்சுட்டோம்னா மண்டே மார்னிங் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். மீன் பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கினா போதும், ரொம்ப ஆயில் வேண்டாம். ஹை ஃப்ளேமில் தான் இருக்குங்க. ஆனால் மீனுக்கு மசாலா போட்டு வச்சது வந்து பார்த்திங்கன்னா டைமு, மீனுக்கு மசாலா போட்டு டைம், இப்போ மீன் பொரிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 7 o'clock ஆகிடுச்சு. 7 o'clock மீன் வந்து பொரிக்கிறோம். சிம் பண்ணிட்டேன். இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணி மூணே மட்டும் போதும், ஏன்னா அது ஃப்ரீயாக இருக்கட்டும், எடுத்து போடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். மீனை வந்து திருப்பி போட்டுக்கலாம். பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழை வரும்போது மீன் சாப்பிடும்போது கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. ஸோ இப்போ நல்லா இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஸோ ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ஸோ அதெல்லாம் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்தாச்சு. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், ஹீட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இதே போல் மசாலா போட்டு செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.